ஹலோ, எல்லாருக்கும் நமஸ்காரம். எல்லாருக்கும் நவராத்திரி கிரீட்டிங்ஸ். ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? ஒரு ஊரில் ஒரு வயசான அந்த கிராமத்து டாக்டர் இருந்தார். ஒரு ஹோமியோபதி டாக்டர், நம்ம ஊர் மாங்குடி வெங்கப்பயிர் மாதிரி. அவர் இதை எப்போ பார்த்தாலும் ஏதாவது தேடிகிட்டே இருப்பார், தேடிகிட்டே இருப்பார். கொஞ்ச நாள் கழித்து என்ன பண்ணார், வெளியிலலாம் போய் தேட ஆரம்பிச்சிட்டார். அதான் அக்ரஹாரத்தை தவிர்த்து அடுத்த தெரு பக்கத்து தெருவை தவிர்த்து காட்டுக்குள்ளெல்லாம் போய் தேட ஆரம்பிச்சிட்டார். கார்த்தால போவார், ரொம்ப லேட்டாக வருவார். அவர் பொண்டாட்டி ஒன்றும் கேட்க மாட்டான், வயசானவர். வந்த உடனே அவருக்கு எல்லாம் கொடுத்து பண்ணுவார். Daily day in day out கார்த்தால போயிட்டு சாயங்காலம் இப்படியே ஓடிட்டு இருந்த ஒரு நாளைக்கு என்னாச்சு, சாயங்காலம் இவர் வரார் வீட்டுக்கு, ரொம்ப டயர்டாக வந்து பார்த்தா அந்த வீட்டில் இவர் இல்லை, அந்த பொண்டாட்டி இல்லை, ஒரு சின்ன யங் பொண்ணு நின்றுருக்கா. கேட்குறார், நீ யாருமா அப்படிங்கிறார். என்னங்க இது, நான் தாங்க உங்கள் பொண்டாட்டி அப்படின்னு சொல்லிட்டு நமஸ்காரம் பண்ணுறான். என்னம்மா அது, நீ இவ்வளோ யங்காக இருக்க, சின்ன பொண்ணாக இவ்வளோ அழகாக இருக்க, நீ எப்படி என் பொண்டாட்டி ஆக முடியும்? இல்லைங்க, கார்த்தால நான் கூழ் வச்சுட்டு இருந்தேன் உங்களுக்கு, நீங்கள் கிளம்புற போது கொடுக்கணும், நீங்கள் அதுக்குள்ளே கிளம்பிட்டீங்க. அப்போ என்னாச்சு, அந்த கூழ் வந்து கெட்டியாக போயிட்டே இருந்தது. பக்கத்தால் ஒரு குச்சி இருந்து அதை எடுத்து கிளறி விட்டுட்டே இருந்தேன். கூழ் கருப்பாகிடுது. சரிண்டு அடுப்பை அணைச்சிட்டு கீழே எடுத்து வச்சுட்டேன். அதுக்கப்புறம் சமைக்கலான்னு பார்த்தா சமைக்கிறதுக்கு ஒன்றும் வழி இல்லை, காய்கறிகள்லாம் இல்லை, நீங்களும் இல்லை, எங்கே வெளியில் போகிறதுன்னு உட்காந்து எனக்கு பசிச்சுது. இந்த கருப்பு கூழ் எடுத்து குடிச்சிட்டேன். குடித்த உடனே என் உடம்பு இப்படி மாறிப்படுத்துங்க அப்படின்னா. ஐயோ, நான் இந்த குச்சியை தானே தேடின்னு இருக்கேன், அந்த குச்சியை எங்கே வச்சேன் நான்? ஐயோ, அந்த குச்சியை நான் அடுப்பில் போட்டு அதை அணைச்சி எரிச்சிட்டேனே அதை அப்படின்னா. இவர் தலையில் கையை வச்சுன்னு உட்கார்ந்தார். அப்படின்னா இத்தனை நாளாக அவர் தேடி இருக்கார், நம்ம வயோதிகத்தை போக்கி எங்காரத்துக்கு எப்படி இந்த ஒரு மூலிகை குச்சி தேடின்னு இருக்கார். இந்த குச்சி அவர் கிடச்சிருக்கு, அதை உபயோகித்து பார்க்கறதுக்குள்ளே அதை விட்டுட்டார். அவர் பொண்டாட்டி உபயோகித்து எங்கே ஆகிட்டா அவளுக்கு தெரியாமல் அதையும் எரிச்சுவிட்டார். இப்போ எந்த குச்சின்னே அவருக்கு தெரியாமல் போயிடுது. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, பொண்டாட்டிக்கு தெரியாமல் ஒரு காரியமும் பண்ணாதீங்க. அப்படி பண்ணினா கடைசியில் அது அட்வான்டேஜ் பொண்டாட்டிக்கு தான் போகும். அதனால் எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் A to Z பொண்டாட்டிக்கு இன்ஃபார்ம் பண்ணிவிட்டு பண்ணுங்க. ஓகே, அடுத்ததை பார்க்கலாமா? பாய் பாய்.